தேவன் கொடுக்கிற நித்திய கட்டளை என்ன தெரியுமா? நமக்குள்ளே இருக்கிற விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. எந்த மனுஷனையும் ஐயா, இந்த விளக்குக்குள்ளே ஜோதிகளின் பிதா அவர் வெளிச்சமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். அந்த ஒளியை இந்த விளக்கில் எரியும்படியாக பிரயாசப்பட வேண்டும். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். பிரியமான தேவ ஜனமே, இந்த இருதயத்தில் இருக்கிற விளக்கை, எரிந்து கொண்டிருக்கிற அந்த விளக்கை உலகம் பார்க்க வேண்டும். தேவன் விரும்புகிற காரியம் அது. உங்களை பார்க்கும் பொழுது அந்த விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை உலகம் பார்க்க வேண்டும். ஐயா, பாவத்தின் விளக்கல்ல, நமக்குள்ளே போராடி கொண்டிருக்கிற அந்த மாம்ச எண்ணங்கள் அல்ல. எந்த மனிதனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இங்கு விளக்காக பிரகாசிக்க வேண்டும்.